பாதம் தாங்கி பழனிசாமினாவே அதாவது பாதங்களை தாங்குகிற அளவுக்கு ஒரு மரியாதை உள்ளவர்களுக்கு யாரும் சொல்கிறது தான். இப்போ வந்து கடவுளை கூட பாதமலர் சூட்டுகிறேன்னு அடியார்கள்லாம் சொல்லுவாங்க, பாதமலர் சூட்டுகிறேன்னு. அப்போ தன் அளவுக்கு மிஞ்சிய மரியாதை மனதில் இருந்திருக்கும். அதனால் அந்த சூழ்நிலைகள் ஏற்பட்டோன்னா அவங்களுக்கு சொல்கிறதுக்கு தோதா அமைஞ்சு போச்சு, பாதமலர் தாங்குறாங்க அப்படின்ட்டு. அது நல்லது தானே சொல்லிட்டு போகிறாரு. இதில் இருக்குது, யாருடைய பாதத்தை தாங்கினார், யாருடைய பாதத்தை தாங்கினார் மோடியை போய் அவர் நினைக்கலாம். யாருடைய பாதத்தை யாரையும் தாங்க முடியாது. கூட்டணி தர்மத்துக்காக சில நேரங்களில் மரியாதை கொடுக்க, பிரதமர்லாம் மரியாதை கொடுத்தாகணும், மத்திய அமைச்சர்லாம் மரியாதை கொடுக்கணும். இங்கே ஸ்டேட்டுக்கு வரும்போது இந்த அமைச்சருக்கு மரியாதை கொடுப்பாங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் மரியாதை கொடுப்பதை, வணக்கம் சொல்வதையெல்லாம் பாதம் தாங்கிறது வாதம் தாங்கிறதெல்லாம் சொல்லிக்கிட்டு இருந்தால் சும்மா வேணால் பேச்சுக்கு, மேடை பேச்சுக்கு அழகாக இருக்குமே தவிர அதை மக்கள் ஏற்றுக்க மாட்டாங்க. அதான் அவர் வந்து அவரை அவமானப்படுத்தணும்னு நினைக்கிறாரு, அதனால் அவர் சொல்கிறாரு. அப்படி பார்க்க போனாக்க அதிமுக ஆட்சியில் ஏதாவது கஞ்சா விற்றாங்களே அந்த மாதிரி பாருங்கள். உதயநிதி கஞ்சா வியாபாரியை கண்டுபிடிச்சிக்கிட்டு நிற்கிறாரு, ஸ்டாலின் கண்டுபிடிச்சிக்கிட்டு நிற்கிறாரு, உதயநிதி ஒய்ஃபுக்கு அதில் பங்கு இருக்குங்கிறாங்க சாப்பிட்றவங்ககிட்ட. ஆக மொத்தம் முதலீடு நிறையா பண்ணியிருக்காங்க. இல்லைன்னா அவன் வந்து இவ்வளோ படம் பண்ணுறதுக்கு பணம் கொடுத்து உதவ முடியாது. யாரோ ஒருத்தர் பணம் கொடுத்த மாதிரி இவங்க பணத்தை கொடுத்து வெளிநாட்டில் போய் ஒரு கம்பெனி ஆரம்பித்து அங்கேருந்து என்ஆர்ஐ பண்ணி இங்கே வர்ற மாதிரி பண்ணி கணக்குகளை சோடிச்சு, திமுக காரர்கள் எப்போவுமே கணக்கு நல்லா எழுதுவாங்க. எவ்வளோ பெரிய ஊழலாக இருந்தாலும் சரி கணக்கு எழுதுவாங்க. அதிமுககாரவங்க கொள்ளையடிக்காதனால, அது பழக்கம் இல்லாதனால கணக்கு எழுதுறதில்ல. ஏதோ வர்றவங்களுக்கு மக்களுக்கு கொடுக்குறது, செய்கிறது, சோத்த போடுறது, அசால்ட்டாக இருக்கிறது, என்னமோ இவங்க திருடுறது மாதிரி மாட்டிக்கிறது தான். அம்மா அப்படி தான் பண்ணிட்டாங்க. அம்மா வந்து அவங்க பணத்தை எடுக்கணும், திருடணும் அப்படி எண்ணமே இல்லை அவங்களுக்கு. என்ன இல்லை, அவங்க 138 படம் நடித்து எவ்வளோ பணம், எவ்வளோ கோடீஸ்வரி, பிறக்கும் போதே தங்க ஸ்பூனில் சாப்பிட்டது. அதை போய் அதாவது எப்படின்னு கேட்டால் அரசியல் எதிரிகள்கிட்ட ஒன்றும் பண்ண முடியாது. அவங்ககிட்ட விசுவாசம் இருக்காது, நம்பிக்கை துரோகம் தான் பண்ணுவாங்க. அவங்ககிட்ட நம்ம தான் உஷாராக இருக்கணும். அது மாதிரி இப்போ சென்ற இடமெல்லாம் நாங்கள் போனோம். போகும்போது அதிமுக ஒரு புது எழுச்சி ஏற்பட்டுருக்கு. அது எடப்பாடி அண்ணன் மேலே பெரிய நம்பிக்கை வச்சுருக்காங்க மக்கள். ஏன்னா இவ்வளவு பிரச்சனைகளையும், இவ்வளோ பிரச்சனை, கட்சி உடஞ்சி அது உடஞ்சி, பொதுக்குழு இது அண்ணா அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் பொதுச் செயலாளராகி இன்றைக்கி கட்சியை சிறப்பாக வழிநடத்தி அழகாக பேசுகிறார். இப்போ மீட்டிங்கிலெல்லாம் சரியான விளக்கங்களை கொடுத்து மக்கள் முழு நம்பிக்கை எடப்பாடியார் மேலே வச்சுட்டாங்க. அதனால் அதிமுகவுக்கு அமோக வெற்றி கிடைக்கும்னு தெரியுது. இப்போ நாங்கள் பேச போகிறோம், ஆள் கைதட்டல், அந்த இன்ட்ரெஸ்ட்டு, அவங்க ஆர்வமாக கூட்டத்துக்கு வர்ற முறைகள் இதெல்லாம் இருக்குது. அதனால் பொதுவாகவே இப்போ டோட்டலாக பார்த்தீங்கன்னா திமுகவுக்கு கெட்ட பேர். எலக்ட்ரல் பாண்டை மறைக்கவும் அப்படி பண்ணுறாங்க அப்படி பண்ணுறாங்க அப்படிங்கிறாங்க. இவர் 600 கோடியாக வாங்கிட்டு வந்தாங்க. அதாவது இவங்க என்னமோ ஒன்றுமே செய்யாத மாதிரியே பேசுவாங்க. திமுகவில் அப்படித்தான். முன்னாடியை விட இப்போ மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் சிறப்பாக பொய்களை உண்மை மாதிரியே பேசுவதில் கற்றுக்கொண்டிருக்கிறார். அப்போ அது தந்தையிடமிருந்து கற்றுக்கொண்டதா அல்லது இவருக்கே இயற்கையான அறிவா என்பது தெரியவில்லை. பேசுகிறவர் தான் அவர் பேசுகிறவராக நியாயம் மாதிரியே தெரியுது. கொஞ்ச நேரம் கழிச்சு வீட்டுக்கு போனால் அவ்வளோ பொய்ன்னு அப்போ தான் புரியுது. ஆக அந்த அளவுக்கு பேச்சாற்றல் திமுகவில் எல்லாருக்குமே இருக்கும். அண்ணா திமுகவில் ஓப்பனாக பேசிடுவாங்க, எதையும் மறைக்க மாட்டாங்க. எதையும் ஓப்பனாக மக்களோட மக்களாக இருக்கிறவங்க அவங்க. ஏன்னா இன்றைக்கு பாருங்கள், மக்கள் நெஞ்சங்களில் ரெட்டையில தான் எழுதப்பட்டிருக்கிறது. நீங்கள் எவ்வளவு தான் திமுகவில் கூட்டம் சேர்ந்தாலும் அவங்க மனசுக்குள்ள ரெட்டையில தான் ஓடிக்கிட்டு இருக்கும். அம்மாவை தான் நினைப்பாங்க, புரட்சி தலைவரை தான் நினைப்பாங்க, அவங்க செஞ்சதை தான் நினைப்பாங்க, அவங்க சாதனைகளை தான் நினைப்பாங்க. ஏழை மக்களுக்காகவே உருவாக்கின ஒரு தனி இயக்கம் தானே அது. ஊழல் பெருச்சவாளிகளிடமிருந்து தப்பித்து போய் ஏழை மக்களை வாழ வைப்பதற்காக ஆரம்பிக்கப்பட்ட இயக்கம் தான் அதிமுக. ரெட்டையில யாரும் ஒழிக்க முடியாது. அது வந்து புரட்சி தலையின் புன்னகையில் பூத்த மந்திர தகடு. அதை யார் டச் பண்ணாலும் குட்டிச்சோரா போயிடுவாங்க, ஒன்றும் பண்ண முடியாது.
இப்போ இந்த கச்சத்தீவு இஷ்யூ ஓடிட்டு இருக்கு.
ஆமாம்,
பிஜேபி வந்து
கச்சத்தீவு இந்திரா காந்தி அம்மா வந்து பிரதமராக இருக்கிறப்ப இவரை பிடிச்சி உள்ளே விட பார்த்தாங்க. சில கேஸு அது இதுன்னு எக்கச்சக்கமாக பூச்சி மருந்து என்னென்னமோ ஊழல் இருந்துச்சு. அந்த அந்த அது வேறு எல்லாம் தான் ஒரு 20 ஊழல் இருந்துச்சு அவர் மேலே, சர்க்காரியா கமிஷன் அது இது பார்த்தாரு, வேறு வழி இல்லை.
சர்க்கார் கமிஷன்
இவர் தான் போய் பாதம் தாங்கினார். இவர் போய் இந்திரா காந்தி விழுந்து பாதம் தாங்கி விட்டு, அதனால தான் ஸ்டாலின் அவர்களுக்கு அடிக்கடி பாதம் தாங்கினே வருது. அவங்க அப்பா போய் இந்திரா காந்தியுடைய பாதத்தை தாங்கினதுனால பரம்பரையாக வந்ததுனால அந்த வார்த்தைகள் நல்லா வந்துடுது. அங்கே தாங்கினோடனே என்னை இந்த கேஸிலேருந்து விட்டுருங்கம்மா, கச்சத்தீவுக்கு நீங்கள் சொல்கிறபடி பண்ணி கொடுத்துடலாம்னு சொல்லிட்டு இந்திரா அம்மையார் எதுக்காக செஞ்சாங்களோ, இலங்கை தமிழர் இறக்கப்பட்டு செஞ்சாங்களா, அதனால் இந்தியாவுக்கு ஏதாவது லாபம்னு செஞ்சாங்களா, இல்லை அதனால் பெரிய கமிஷன்கள் பெறப்பட்டதா அப்படிங்கிறது ஊர்ஜிதம் இல்லாமல் நம்ம பேச முடியாது. ஆக டோட்டலாக துரோகம் பண்ணிட்டாங்க இந்தியாவுக்கு, அவ்வளோதான்.
கூட்டணி.
ராமநாதபுரம் தொகுதியில் வந்து 5 ஓபிஎஸ் நிற்கிறாங்க, எப்படி பார்க்குறீங்க?
ஆமாம், அது அம்பி ஓபிஎஸ்னா அவரை கேவலப்படுத்துறதுக்காக சதிகார இப்போ அரசியல்னு பார்த்தீங்கன்னா சதி நிறையா நடக்கும். அதனால் என்ன பண்ணாங்க, அவரை நிற்கக்கூடாதுன்னு விரட்டி அடித்து அதை சில ஆட்கள் இருக்காங்க அங்கே, அவருக்கு எதிரிகள் இருப்பாங்கள்ல, எதிரிகள் பூரா ஓபிஎஸ் ஓபிஎஸ் அடித்தா அவருக்கே குழப்பம் வந்து வாபஸ் வாங்கட்டும்னு பார்த்தாங்க. அவர் எத்தனை ஓபிஎஸ் வந்தாலும் நான் தான் ஓபிஎஸ்ன்னு வாபஸ் வாங்காமல் மறுபடியும் நிற்கிறார். அதுவே பெரிய வெற்றி.
தேனியில் டிடிவி வெற்றி பெற்றாங்க.
என்னங்க
தேனி தொகுதி எப்படி பார்க்குறீங்க?
தேனி நிலவரம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஏற்கனவே வந்து தினகரன் அங்கே நின்று மிகப்பெரிய வெற்றியை பெற்றவர். தேனி மக்கள் மனதில் ஒரு சும்மா சொல்லக்கூடாது, எங்களுக்கு ஆகுதோ ஆகலையோ உண்மையை தான் சொல்ல முடியும். அவருக்கு தேனியில் ஒரு மரியாதை இருக்குது. ஏன்னா தேனியில் எம்பியாக இருக்கும்போது நான் கூட போய் பிரச்சாரம் பண்ணியிருக்கேன். மக்கள் ஒவ்வொரு வீட்லேயும் நல்லது கெட்டது எல்லாத்துக்கும் போய் உட்காந்து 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 தனியாக இருந்தாலும் நல்லது துக்கம் எல்லாத்துக்கும் போய் பணங்களை நல்லா கொடுத்துட்டு வர, 10,000 20,000 செலவுக்கு சடங்கு கல்யாணம் இந்த மாதிரி இன்னமும் தினகரனை மனசுக்குள்ளே கடவுள் மாதிரி நினைக்கிறவங்களாம் உண்டு. அதனால தான் ஓபிஎஸ் என்ன பண்ணிட்டார், அவர் நிற்காம தினகரன் நீங்கள் நில்லுங்க, இது உங்களுக்கு செல்வாக்கான ஏரியா, ஈஸியாக ஜெயிச்சிடலாம்னு சொல்லி நிற்கிறாரு. அவரும் நம்பிக்கையோடு நிற்கிறாரு. மக்கள் அவர் மேலே நம்பிக்கை வைப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன்.
அதிமுக நீங்கள் பிரச்சாரத்துக்கு வரீங்க. ஒரு சமயம் திமுக வடிவேல் பிரச்சாரம் பண்ணாரு. இப்போ இந்த வீட்டில் வடிவேல் வந்து திமுக சப்போர்ட்டாக இருக்கிற பிரச்சாரத்துக்கு வர மாட்டார்.
இல்லை, அவருக்கு அரசியல் வந்து யோகம் இல்லைன்னு ஏற்கனவே ஒரு பேட்டி கொடுத்தார்.
இப்போ அவரை வந்து திமுகவில் சேர்த்தோன்னே அம்மா யார் இதுக்கு ஆப்பனண்ட்டுன்னு பார்த்தாங்க. எனக்கு தகவல் வந்து வீட்டிலேருந்தே வந்து என்னை கூட்டிகிட்டு போனாங்க. எதுக்குன்னு தெரியல, பயந்தேன். அத்தி அம்மா கூப்பிட்றாங்களே, ஏதாவது தப்பாக பேசிட்டோமா அடிக்க போகிறாங்க என்னென்னு பயந்தேன். அப்புறம் வீட்டில் கூட்டிகிட்டு போனால் வேறு மாதிரி மாறிச்சு போனால் நம்ம போன இடமெல்லாம் வெற்றிகரமாக போன இடமெல்லாம் ஜெயிச்சிச்சு. வடிவேல் போன கால் வச்சோடனே தோற்று போச்சு. எல்லாமே தோற்றதுனால அவரே ராசி இல்லைன்னு அவரே முடிவு பண்ணி போகிறதில்ல. அது மட்டும் இல்லை, அவர் போன இடம் எதுவுமே ஜெயிச்சதில்லை. அதனால் முதலமைச்சரை கூட நீங்கள் அமைதியாக விசுவாசியாக இருங்க, பிரச்சாரம் பண்ண வேணாம், நாக்கில் சனி இருக்குன்னு கூட சொல்லிக்கிடலாம்.
அதிமுக அந்த தேர்தலில் எத்தனை இடத்துல வெற்றி பெறும்னு நினைக்கிறீங்க?
அத்தனை
எத்தனை இடத்துல வெற்றி பெறும்?
அதிமுக எத்தனை இடத்துலன்னு இப்போ சொல்ல முடியாது. ஜனங்கள் கூடுற பார்த்தா அவங்க நிற்கிற அத்தனை இடத்துலையுமே வெற்றி வர்ற மாதிரி இருக்குது. நாங்கள் கணக்கு போட்டு பென்சிலில் எழுதி வாக்கு சீட்டெலாம் சேர்த்து வாங்கலை. ஆனால் கூட்டத்தை பார்த்தால் மெஜாரிட்டி இப்போ எத்தனை இடத்துல நிற்கிறாங்க?
தனியாக 32 இடத்துல இருக்காங்க. கூட்டணியோட
கூட்டணியா? கூட்டணி 38 39ஆயா?
33.
பாண்டிச்சேரி இடத்துல 39.
எத்தனை?
கிட்டத்தட்ட
40?
திமுகவும் வேகமாக வேலை செய்கிறாங்க. கடுமையான பொய் பிரச்சாரம் நிறையா பண்ணுறாங்க. வேறு விஷயங்கள்லாம் நடக்குது. இருந்தாலும் ஆனால் அந்த அதிமுக திமுக எதிர்பார்க்குறத விட அதிகமான சீட்டுகளை வருவாங்க. திமுகவோட அதிக சீட்டு பெற கூட வாய்ப்பு இருக்குது.
திமுகவும் அதிமுகவும் போட்டியா, திமுகவும் பிஜேபி போட்டியா?
திமுகவுக்கும் அதிமுக அந்த பிஜேபியை போட்டியாக நினைக்கிறது இல்லை. அவங்க வந்து எப்படின்னா ரொம்ப காலமாக முயற்சி பண்ணுறாங்க. தமிழ்நாட்டில் காலுவணும். தமிழ்நாடு ரொம்ப பிடிச்சி போச்சு பிஜேபிக்காரங்களுக்கு. அது மோடிக்கு ரொம்ப பிடிக்கும். காரணம் என்னென்னா, அவர் ஒரு ராம பக்தர், இங்கே ராமேஸ்வரம் இருக்குது, அதிகமான விஷ்ணு கோயில்கள் இருக்கிறதுனால அவர் சுற்றுப்பயணம் பண்ணிக்கிட்டு ஒரு பாசத்தில் விசுவாசத்தில் இருக்கலாம்.
ராமேஸ்வரம்.
அல்லது தமிழ்நாட்டில் இவ்வளவு இந்த பிடிக்கணுங்கிற எண்ணம் கூட இருக்கும். அதனால் அவ்வளோ வைராக்கியம். இந்தியா பூரா நம்ம பிடிச்சிக்கிட்டு இருக்கோம். இங்கே பெரியார் இருக்கிறாங்க, அண்ணாங்கிறாங்க, கடைசியாக அவங்க சொல்கிறதுக்கு தான் ஓட்டு போடுறாங்க. இதை ஒரு தடவையாவது ஜெயிக்கலாங்கிற எண்ணம் கூட இருக்கலாம். தமிழ்நாடு ரொம்ப ஒரு சக்தி வாய்ந்தது, தொழில்துறை பெரிய ஊர், ஒரு விசுவாசமிக்க ஊர். ஒரு தடவை பிடிச்சி நல்லது பண்ணிட்டா வரிசையாக மறக்காமல் ஓட்டு போடுவாங்க நம்பிக்கை அவருக்கு இருக்குது. அதனால் அவர் மூணாவது பெரிய கட்சியாக நம்ம இந்தியாவில் நம்ம தான் பிரதமராக இருக்கோம், ஆனால் நமக்கே வாய்ப்பு இல்லை அங்கே அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணத்தில் இருக்கார்.
இல்லை, டேக்ஸு கட்டுறதுல இந்தியாவிலேயே ஒரு ரெண்டாவது வந்து நம்ம மகாராஷ்டிராவுக்கு அடுத்து அதிகம் வரும்.
அதிகம் நம்ம தான். இப்போ இந்த தொழில்துறை பெரிய போச்சு. ஏன்னா தமிழ்நாட்டு மக்கள் அறிவுபூர்வமான மக்கள்.
ம்.
இப்போ கன்னியாகுமரியே எடுத்துக்கோங்க. கன்னியாகுமரியில் தான் அப்போ அதிகமாக படித்தவங்க, மிக கண்ணியமிக்கவர்கள், ரொம்ப படித்த அறிவாளிகள் இங்கே இருக்கிற ஊர். தமிழ்நாட்டிலேயே இங்கே தான் படித்த மாணவ மாணவிகள் பெரிய பெரிய போஸ்ட்ல எல்லாம் இருக்காங்க. அப்படி இருக்கும்போது தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் அவர் மோடி அவர்களுக்கு ஒரு பிரதமர் அவர்களுக்கு ஒரு எண்ணம் இருக்குது, இதை எப்படியாவது பாரதியை பிடிக்கணும்னு. ஆனால் பிடிக்க முடியாது, அதுதான் கஷ்டம். திமுகவும் அதிமுகவும் மாறி மாறி இருக்கிற வரைக்கும், அண்ணாவுடைய கொள்கையை மக்கள் மனசில் வச்சுருக்க வரைக்கும், எதிர்கால சந்ததியினர், வளர்ந்து வருகிற சந்ததியினர்லாம் அண்ணா பெரியார் போன்றவர்களுடைய வரலாற்றை படித்து தெரிந்து கொள்ளும் வரை கண்டிப்பாக இந்த ரெண்டு கட்சியும் ஜெயிச்சுக்கிட்டு இருக்கும்.